Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்னைக்கு என்ன ஸ்டோரி கேட்க போறீங்கன்னா, அன்னம் ஊட்டிய கை. மகளோட கல்யாணத்துக்காக அண்ணா கிட்ட கடனாக பணம் வாங்கியாச்சு. ஆனால் அதை திருப்பி தர்றதுக்கு இந்த தம்பியும் அவரோட மனைவியும் சேர்ந்து நாடகம் ஆடுறாங்க பாருங்க. அப்பப்பா, வாங்க கேட்போம். அன்னம் ஊட்டிய கை. இதோ பாருங்கள், சும்மா இப்படி மசமசன்னு யோசனை செய்து கொண்டிருந்தால் ஏமாளியாக இருக்க வேண்டியதான் என்று கூறிக்கொண்டே காப்பியை கையில் கொடுத்தாள் கீதா. நீ என்னவோ சுலபமா சொல்லிவிட்டாய், ஆனால் எனக்கு அவ்வளவு சுலபமாக தோன்றவில்லை. மூன்று வருஷங்களாக நாமும் இப்படி ஏமாற்றி கொண்டு வருகிறோம். அது இனிமேலும் முடியும் என்று எனக்கு தோன்றவில்லை என்றான் சேகர். வேண்டுமென்றா நாம் ஏமாற்றி கொண்டு வருகிறோம்? நம் கையில் இருந்தால் நாம் இல்லை என்று சொல்லுவோமா? ஏதோ போதாத காலம் கடன் பட்டோம், இப்பொழுது அல்லல் படுகிறோம். கையில் பணம் சேர்ந்துவிட்டால் கொடுத்துவிடதானே போகிறோம் என்று கீதா வாதாடினாள். சேகருக்கு மனம் உறுத்தியது. அவன் கை காலியாகவா இருக்கிறது? இல்லை என்பது அவனுக்கு நன்றாக தெரியும். கடனை தீர்ப்பதற்கு வேண்டிய பணத்துக்கு மேலேயே இருக்கிறது என்பதை அவன் நன்றாக அறிவான். நம் வாய் வேண்டுமானால் கையில் பணமில்லை என்று சொல்லுகிறது, ஆனால் மனசாட்சி அவ்வார்த்தைகளை ஒப்புக்கொள்ள மறுக்கிறது என்றான் அவன் மெதுவாக. நீங்க சொல்வது எனக்கு புரிகிறது. பெட்டியில் நானூறு ரூபாய் வைத்திருப்பதை தானே சொல்லுகிறீர்கள். நான் அதை எனக்காகவா சேர்த்து வைக்கிறேன்? நமக்கிருப்பது கண்ணின் மணி போல் ஒரே ஒரு பெண் லீலாதான். அவளுக்கு வளைகாப்புக்கும் சீமந்தத்துக்குமாக இரண்டு ஜதை வளையல்கள் செய்து போடலாமா என்றிருக்கிறேன். பாவம், நம் குழந்தைக்கு வருடாந்திர பண்டிகை சீர் என்று நாம் என்ன செய்தோம்? நல்ல தம்பதிகளும் மாப்பிள்ளையுமாக லீலாவின் அதிர்ஷ்டத்துக்கு கிடைத்திருக்கிறார்கள். வேறு யாராவதாக இருந்தால் நம்மை துளைத்து தள்ளி இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நாமாக ஆசைப்பட்டு நம் குழந்தைக்கு ஏதாவது செய்ய வேண்டாமா என்று அன்பு பெருக்குடன் சீறினாள் கீதா. சேகருக்கும் அவள் விருப்பம் நேர்மையானதாக தான் தோன்றியது. சேகர் மத்திய தர வகுப்பைச் சேர்ந்தவன். சம்பளத்தை தவிர நிலம் நீர் என்று ஒருவித வரும்படியும் கிடையாது. வரும் சம்பளத்தில் வாடகையும் பால் பணமும் சுளையாக இழுத்துவிட வீட்டு செலவுக்கு என்று ஐம்பது அறுபது ரூபாய் மீதமாகும். அதை வைத்துக்கொண்டு மாதத்தை தள்ளுவது தம்பதிகளுக்கு பெரும் போராட்டமாக இருக்கும். சம்பத்து வேண்டும் என்று விரும்பியது போல் அவர்கள் சந்தானம் வேண்டும் என்று விரும்பவில்லை. கடவுளாக பார்த்து ஒரே ஒரு குழந்தை கொடுத்தார். லீலாவை அன்போடு வளர்த்தனர் சேகரும் கீதாவும். படிக்கவும் வைத்தனர். லீலா விவாக வயதை எட்டிய போதுதான் பணப்பிரச்சனை குறுக்கிட்டது. காதலே உலகம் என்னும் இந்நாளில் லீலா தன் மணவாளனை தானே தேர்ந்தெடுத்து கொண்டாள். நல்ல பணமும் பதவியும் உள்ள பையனை அவள் தன் காதலனாக தேர்ந்தெடுத்ததும் சேகரும் கீதாவும் தங்கள் சம்மதத்தை கொடுக்க தயங்கவில்லை. அத்துடன் லீலா மிக்க அழகாக இருந்ததால் அவள் காதலன் ரமணனுடைய பெற்றோர்களும் தங்கள் சம்மதத்தை தெரிவித்து விட்டனர். பணப்பிரச்சனையும் ஒரே நிமிடத்தில் தீர்ந்துவிட்டது. விவாகத்தை திருப்பதியில் முடித்து கொண்டதால் விவாக செலவு அதிகமாகவில்லை. தன் விவாகத்துக்கு வந்த பாத்திரங்களை வைத்துக்கொண்டு மகளின் கல்யாணத்தை ஈடேற்றினாள் கீதா. நகை போடும் விஷயத்தை சம்பந்திகளே ஏற்றுக்கொண்டனர். இவ்வளவு இருந்தும் கடன் வாங்காமல் இருக்க முடியவில்லை.
ஆபீஸிலிருந்து சேகர் மொத்தமாக கடன் வாங்கினான். அதுவும் போதாமல் லீலாவை புக்கத்தில் கொண்டு விடும்போது அவசரமாக முன்னூறு ரூபாய் வேண்டியிருந்தது. ஆபீஸிலிருந்து மேலும் பணம் கேட்க கேட்க முடியவில்லை. அதனால் சகோதரன் சங்கரனை பணத்துக்கு அண்டினான். சங்கரனும் தயங்காமல் பணத்தை தூக்கி கொடுத்து விட்டார். ஆனால் அந்த பணம் கடனாக தான் கையில் கிடைத்தது. லீலா புக்ககம் சென்று மூன்று வருடங்கள் ஆகின்றன. ஒரு பண்டிகைக்காவது அவள் பிறந்த வீடு நாடி வரவில்லை. அதனால் அச்செலவு மீதமாயிருந்தது. இப்பொழுது அவள் கர்ப்பமாக இருக்கிறாள். அவளுக்கு ஏதாவது நகை செய்து போட வேண்டுமென்று கீதாவுக்கு நிரம்ப ஆசை. விவாகத்துக்காக ஆபீஸில் கடன் வாங்கிய பணமெல்லாம் மெதுவாக சம்பள பிடிப்பின் மூலமாக அடைப்பட்டு விட்டது. இப்பொழுது சேகருக்கு சம்பளமும் கொஞ்சம் அதிகரித்தது. கீதா முயன்றிருந்தால் சம்பள பணத்தில் கட்டுப்பாடாக மீதம் பிடித்து சங்கரனின் கடனை அடைத்திருக்கலாம். ஆனால் அவள் முனையவில்லை. சேகரும் அதை பற்றி கவலை கொள்ளவில்லை. சங்கரன் கையிலேயே வளர்ந்தவன் சேகர். சிறு வயதிலேயே பெற்றோர்களை இழந்ததும் நாட்கள் கழிந்து பிறந்த தம்பியை வளர்க்கும் பொறுப்பை சங்கரனே ஏற்றுக்கொண்டு வளர்த்தார். விவாகமும் செய்து வைத்தார். சேகரை நன்றாக படிக்க வைத்தார். ஆனால் அதற்கு பிறகு சேகரை தம் வீட்டில் வைத்துக்கொள்ள அவர் விரும்பவில்லை. அவனுக்கு வேலை தேடி கொடுத்தார். பிறகு தனி குடித்தனத்துக்கும் ஏற்பாடு செய்து விட்டார். அண்ணனும் தம்பியும் ஒரே ஊரில் இருந்தனர். சங்கரன் ஊரின் வடகோடியிலும் தம்பி தென்கோடியிலும் குடும்பம் நடத்தி கொண்டிருந்தனர். அதனால் இரு குடும்பங்களுக்கும் போக்குவரவு ரொம்ப குறைவு. மாதத்தில் இருவரும் ஒரு தடவை பார்த்து கொண்டால் அதிகம். பெண்கள் விஷயத்தில் சந்திக்கும் காலவரை இன்னும் அதிகம். சேகர் வந்து பணம் கேட்டபோது சங்கரன் கடனாக தான் கொடுக்க முடியும் என்று கண்டிப்பாக கூறிவிட்டார். பணமுடையின் காரணமாக சேகரும் அப்பொழுது ஒப்புக்கொண்டான். ஆனால் லீலாவின் விவாகத்துக்கு பிறகு கடனை அடக்க வேண்டுமே என்ற கவலையே சேகருக்கும் கீதாவுக்கும் தோன்றவில்லை. சங்கரன் பணத்தை பற்றி மறப்பவராக இல்லை. கடிதங்கள் மூலமாகவும் ஆட்கள் மூலமாகவும் பணத்தை கேட்டு அனுப்பினார். ஓரொரு சமயம் நேரிலும் வந்தார். ஆனால் சேகரும் கீதாவும் ஏதோ காரணங்கள் சொல்லி அனுப்பிவிட்டார்கள். இன்று கண்டிப்பாக பணத்தை வாங்கி கொண்டு போக சங்கரன் தங்கள் வீட்டுக்கு வரப்போவதாக சிநேகிதி அனுஷியாவின் மூலம் கீதா அறிந்தாள். என்ன, நான் சொல்வது புரிகிறதா? வேண்டுமென்றே பிடிவாதத்துடன் நம்மிடமிருந்து பணத்தை வாங்கிவிட உங்கள் அண்ணா பார்க்கிறார். இல்லாவிடில் அவருக்கு பணத்துக்கு என்ன முடை? இந்த பீத்தல் முன்னூறு ரூபாய் இல்லாமலே அவர் எவ்வளவோ சுகமாக இருக்கலாம். இனாமாக கூட இந்த பணத்தை அவர் உங்களுக்கு கொடுக்கலாமே என்றாள் கீதா. சேச்சா, அப்படியெல்லாம் சொல்லாத. என்னை விட அவனுக்கு சம்பளம் குறைவு. சம்பளம் குறைவாக இருந்தால் என்ன? குழந்தை குட்டி என்று ஒன்றுமே கிடையாது. அவருக்கு என்ன செலவு? நம் லீலாவையே தன் குழந்தையாக நினைத்து கூட அவர் அந்த பணத்தை கேட்காமல் இருக்கலாமே என்று வாதாடினாள் கீதா. ஆனாலும் எல்லாம் கிடக்கட்டும், அவன் வந்தால் பணம் கொடுக்க முடியாது என்று சண்டை போட முடியுமா? பணம் கடனாக கேட்டு வாங்கியதாயிற்றே என்றான். நான் சண்டையா போட சொன்னேன்? எல்லாவற்றுக்கும் ஒரு வழி இருக்கிறது. வருபவர் வாயை திறந்து பணம் கேட்க வழியில்லாமல் கூட செய்து விடலாம். தேவையில்லையே, அப்படிப்பட்ட மந்திரம் என்ன வைத்திருக்கிறாய்?
உடனே கீதா தன் மனதில் தயாராக வைத்திருந்த உபாயத்தை கூறினாள். சங்கரன் வரும்போது சேகர் கடுமையான ஜுரத்தால் தவிப்பவன் போல் நல்ல நாடகம் ஒன்று நடிக்க வேண்டும். அதை பார்த்து சங்கரன் கல்லாக சமைந்து வந்த காரியத்தை மறந்து உள்ளம் உருகி விடுவான். சகோதரர்கள் ஒருவரை ஒருவர் நேரடியாக பார்த்து மாதம் ஒன்றாகி விட்டதால் ஜுரமாக நடிக்க சந்தர்ப்பம் இருக்கிறது. பிளான் எல்லாம் சரிதான், ஆனால் எனக்கு ஜுரம் என்று அண்ணா நம்ப வேண்டுமே என்றான் சங்கரன். நாம் நடிக்கிற நடிப்பில் அவர் உங்களுக்கு ஜுரம் என்று நம்பி பாகாக உருகும்படி செய்ய வேண்டும். சரி, எனக்கு ஜுரம் என்று நம்புவதாகவே இருக்கட்டும். ஆனால் அவன் பணம் கேட்காமல் போய்விடுவான் என்பது என்ன நிச்சயம் என்று கேட்டான். ராமா ராமா, உங்களுக்கு இவ்வளவு சந்தேகமா? சகோதர பாசம் நடுவில் குறுக்கிட்டு உங்களிடம் பணத்தை கேட்கும்படி செய்யாது. சகோதர பாசத்துக்கு அவ்வளவு மகத்துவம் என்று அடித்து பேசினாள் கீதா. சேகர் அவள் பேச்சில் மயங்கி விட்டான். அண்ணா சங்கரன் வரும்போது ஜுரமாக நடிக்க திட்டமிட்டான். வாசலில் செருப்பு சத்தம் கேட்டது. உடனே கீதா அவசர அவசரமாக சேகரை கட்டிலில் படுக்கச் சொல்லி மேலே கம்பளியை போர்த்தி விட்டாள். தலைக்கு மப்ளரை கட்டிவிட்டாள். தன் முகத்தையும் அதற்கேற்றபடி சோகமாக மாற்றிக்கொண்டு சங்கரனை வரவேற்றாள். அம்மா, அப்பா! சேகர் தலையில் கையை வைத்தபடி முனகினான். சங்கரன் மெதுவாக உள்ளே நுழைந்து, ஐயையோ என்னடா இது என்று கேட்டுக்கொண்டே அருகில் இருந்த நாற்காலி ஒன்றை கட்டிலுக்கு அருகில் இழுத்து போட்டுக்கொண்டு உட்கார்ந்தார். சேகர் பதில் சொல்வதற்கு பதிலாக மேலும் முனக ஆரம்பித்தான். கீதா தான் பதில் சொன்னாள். இரண்டு நாட்களாக திடீரென்று ஒரே தலைவலியும் ஜுரமுமாக இருக்கிறது. கண்ணை திறக்கவில்லை. இரவு முழுவதும் தூக்கமில்லை. கீதாவின் முகத்தில் சோகக்கோடுகள் மேலும் பரவின. அட ராமா, எனக்கு ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பியிருக்க கூடாதா? சேகர், நீ இப்படி சும்மா இருந்தால் பிரயோசனமில்லை. முதலில் அந்த டாக்டர் வாசுதேவனை அழைத்து வந்து காட்ட வேண்டும். அவர்தான் இந்த ஊரில் பெரிய டாக்டர். பணத்தை பற்றி யோசிக்க கூடாது. இரு, நான் போய் கூப்பிட்டு வருகிறேன் என்றார் சங்கரன். அண்ணா, நீ கஷ்டப்படுத்தி கொள்ளாதே. ஹா அப்பா, ஐயோ தலையை போட்டு இடிக்கிறதே. அண்ணா, டாக்டர் வாசுதேவன் தான் வந்து என்னை பார்த்தார். ஆ அம்மா, சேகர் முக்கி முனகிக் கொண்டே கூறினான். ஏண்டா அப்பா, நான் வேண்டுமானால் கொஞ்சம் தலையை பிடித்து விடட்டுமா? மருந்து வாங்கி சாப்பிட்டியா? கீதா, சேகருக்கு மருந்து கொடுத்தியா? என்ன டெம்பரேச்சர் இருக்கிறது என்று கூறியபடி சங்கரன் சேகரை தொட்டு பார்த்தார். கீதா சட்டென்று சமாளித்து கொண்டபடி, டெம்பரேச்சர் நேற்று காலை நூத்தி நாலு கூட ஏறிவிட்டது. நேற்று மாலையும் இறங்கவில்லை. இன்று காலை நூத்தி மூணுக்கு இறங்கியது. நீங்கள் வருவதற்கு சற்று முன்தான் மறுபடியும் டெம்பரேச்சர் வைத்து பார்த்தேன். நார்மலை எட்டியிருக்கிறது. அதுவே இப்பொழுது ஒரு திகிலாகி விட்டது. டாக்டர் கொஞ்சம் கொஞ்சமாக தான் டெம்பரேச்சர் இறங்க வேண்டும் என்றும் திடீரென்று நார்மலுக்கு வந்தால் அபாயம் என்றும் சொன்னார் என்றாள். சங்கரன் கலங்கி போய்விட்டார். அப்படியானால் நான் இப்பொழுதே போய் டாக்டரை கேட்டுவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு கிளம்பினார்.
இப்பொழுதும் கீதா தான் பதில் கூறி அவரை போக விடாமல் தடுத்தாள். வேண்டாம் வேண்டாம், இப்பொழுது நீங்கள் வீணாக அலைய வேண்டாம். டாக்டர் இப்பொழுது கிடைக்க மாட்டார். தாம்பரம் டிஸ்பென்சரிக்கு இந்த நேரத்தில் போய்விடுவார். ஒருவேளை அவர் கொடுத்த மருந்தினாலும் இப்படி சட்டென்று இறங்கி ஏறினாலும் ஏறலாம். பாவம், நீங்கள் வீணாக போக வேண்டாம் என்றாள். இதற்குள் சேகர் அஷ்டகோணங்கள் கோணிக்கொண்டான். சங்கரனுக்கு உண்மையில் கண்களில் ஜலம் கூட வந்துவிட்டது. தன் இடது கையினால் கண்களை துடது துடைத்து கொண்டார். ஐயோ சேகர், உன் கஷ்டத்தை என்னால் பார்க்கவே முடியவில்லையே. ஒரு நாள் கூட தலைவலி ஜுரம் என்று நீ படுத்துக்கொள்ள மாட்டாயே. உனக்கு போய் எப்படியடா இப்படி வந்தது? எந்த பாவி திருஷ்டி போட்டானோ என்று அங்கலாய்த்தார். வந்த விஷயத்தை கூறாமலே அவர் புறப்படும் போது கீதா மரியாதைக்காக, வீட்டில் மன்னி சௌக்கியம்தானே, நீங்கள் உடம்பு ஒன்றுமில்லாமல் இருக்கிறீர்களா என்று கேட்டு வைத்தாள். அதை ஏனம்மா கேட்கிறாய்? பத்து நாட்களாக இந்த வலது கையில்தான் பாரிசவாயு மாதிரி இருக்கிறது. கையை நீட்டி மடக்க முடியவில்லை. உன் மன்னிதான் உருவி விடுகிறாள் என்றார் சங்கரன். ஒரு நிமிஷம் தன் நடிப்பை மறந்து சேகர் சதோ சகோதரனின் கைகளை பார்த்தான். ஆம், அவர் கூறியது உண்மையாக தான் இருந்தது. வலது கை தனியாக ஒட்ட வைத்து தொங்கியது போல் அசைவு இல்லாமல் இருந்தது. நீட்டவும் முடியாமல் மடக்கவும் முடியாமல் சங்கரன் தவித்து திண்டாடி கொண்டிருந்தார். என்ன அண்ணா இது, சாப்பாடு கூட சாப்பாடு சாப்பிட முடியாது போலிருக்கிறதே என்று சேகர் கேட்டே விட்டான். ஆமாண்டா, இலை போட்டு சாப்பிடுவதில்லை, கரைத்து டம்ளரில் சாப்பிடுகிறேன். ஐயையோ, நிஜமாகவா? அப்படியானால் டாக்டரிடம் காட்டக்கூடாதோ? உருவி விட்டால் போகாதே என்று கீதாவும் ரொம்பவும் உருகுவது போல் நடித்து கேட்டாள். காட்டாமல் என்னம்மா, காட்டினேன். இதெல்லாம் மலையாளத்துக்கு போய் நவரகிழி சிகிச்சை எடுத்துக்கொண்டால்தான் தீருமாம். அங்கு போய் சிகிச்சை எடுத்துக்கொள்ள செலவுக்கு பணம் வேண்டாமா? இப்போதெல்லாம் அதை பற்றி என்ன, நீங்க கவலைப்படாதீர்கள். நான் போய் வரட்டுமா? உடம்பை பற்றி சொல்லி அனுப்பு என்று கூறிய சங்கரன் சேகரையே சிறிது நேரம் பார்த்தார். சேகரின் நடிப்பை அவர் உண்மை என்றே எண்ணியதால் இரத்த பாசத்தின் காரணமாக சேகரின் உடம்பு கூட இளைத்து விட்டது போல் அவர் கண்களுக்கு புலப்பட்டது. சங்கரன் சென்ற பிறகு சேகர் கம்பளியை தூக்கி எறிந்தான். தலையில் கட்டியிருந்த மப்ளர் மூலையில் போய் விழுந்தது. மின்சார விசிறியை நன்றாக சுற்றவிட்டு அதன் கீழே வெற்றி புன்னகையுடன் உட்கார்ந்தான். கீதா கதவை தாளிட்டு விட்டு வந்தாள். தேவலைய கீதா, உன்னுடைய தந்திரம் பலித்து விட்டதே. பார்த்தீங்களா இந்த உபாயத்தால் எவ்வளவு வெற்றி என்று. பணம் கேட்க வந்தவர் அதை பற்றி பிரஸ்தாபிக்க கூட இல்லை. உங்கள் நடிப்பும் அபாரமாக தான் இருந்தது. பாவம், உங்க அண்ணாவின் கண்களில் கண்ணீர் கூட வந்துவிட்டது. என்ன இருந்தாலும் இரத்த பாசம் இல்லையா? சேகருக்கு சட்டென்று தன் ரத்தத்தில் ஏதோ ஒரு உணர்ச்சி மின்னோட்டம் ஓடுவது போல் இருந்தது. கீதா பாட்டுக்கு மேலும் சொல்லிக் கொண்டே போனாள். இரத்த பாசத்தின் காரணமாக கல்லான மனம் கூட ஒரே நிமிடத்தில் கரைந்து உருகிவிடும். உங்களுக்கு ஜுரம் என்று கேட்டதும் உங்கள் அண்ணாவின் கல்லான மனம் எப்படி உருகிவிட்டது பாருங்கள். சாதாரணமாகவே இரத்த பாசத்தின் காரணமாக அண்ணன் தம்பிகள் இணைந்து விடுவார்கள். உங்கள் அண்ணாவோ தன் கையினாலேயே உங்களை ஊட்டி வளர்த்தவராயிற்றே. சேகருக்கு சட்டென்று பழைய கால நிகழ்ச்சி ஏடுகள் தோன்றி மறைந்தன. இதே சங்கரன் சேகருக்கு உண்மையாகவே குழந்தை பருவத்தில் ஒரு சமயம் நல்ல ஜுரம் வந்திருந்த போது தன் மடியிலேயே இரவு பகலாக படுக்க வைத்துக்கொண்டு உடம்பு நேராகும் வரையில் வைத்திருந்தார். சேகருக்கு கஞ்சி என்றால் பிடிக்காது. சங்கரன் தான் மெதுவாக இடது கையினால் அவன் தலையை கோதி கொடுத்து வலக்கையினால் மெதுவாக கஞ்சியை வாயில் ஊற்றியபடி ஆயிரம் கதைகள் சொல்வார். அதுவும் இரத்த பாசத்தின் காரணமோ? என்ன, எந்த கோட்டையை பிடிக்க பலத்த யோசனையில் ஆழ்ந்து விட்டீர்கள்? நான் தான் தீர்மானமாக சொல்கிறேனே, இரத்த பாசம் என்பது அழிக்க முடியாத ஆழம் காணாத சமுத்திர ஜலம் போன்றது. அதனால் சாதிக்க கூடாததையும் சாதித்து விடலாம். பொய்யானாலும் உண்மையென்று நம்பும்படி செய்து விடலாம். கீதா தன்னுடைய வெற்றியில் போதையில் பெருமையுடன் கூறிக்கொண்டே போனாள். அவளுடைய ஒவ்வொரு வார்த்தையும் சேகருடைய ரத்தத்தை கலக்கியது. ஒரு சமயம் குழந்தை பருவம் தாண்டி இளமை பருவத்தில் கூட விவாகமாவதற்கு முன்பு சேகர் எங்கேயோ விழுந்து கை நரம்பு பிசக்கி சாப்பிட முடியாமல் திண்டாடிய போது சங்கரன் சுட சுட சாதம் பிசைந்து ரசமும் தயிரும் ஊற்றி அறுசுவை உணவு ஊட்டினது சேகருக்கு நினைவுக்கு வந்தது. சேகருக்கு சட்டென்று அன்னம் ஊட்டிய கை எதிரே தோன்றி மறைந்தது. அந்த கை இன்று மடங்கி நின்று அவர் வயிற்றுக்கு கூட சாப்பாடு போட இயலாத நிலைமையில் இருந்தது. அவர் கையை சிகிச்சை செய்வதற்கு உபயோகப்படாத உன் பணமும் பணமா என்று மனதில் ஒரு குரல் எழும்பியது. அண்ணாவுக்கு இருக்கும் இரத்த பாசம் தம்பிக்கு இல்லையா? சேகரின் ரத்தம் கொதித்து அவனை எங்கோ செல்ல தோண்டி தூண்டியது. உடனே சேகர் பெட்டியை திறந்து பணத்தை எடுத்துக்கொண்டு வாசல் பக்கம் ஓடினான். கீதா திகைத்து, எதற்காக இப்பொழுது அந்த ரூபாயை எடுத்துக்கொண்டு ஓடுகிறீர்கள் என்று கேட்டாள். பணம் அண்ணாவுக்கு, என்னை வளர்த்த அண்ணாவின் கைக்கு. ஐயையோ, பணம் சீமந்தத்துக்காக. நீ சும்மா இரு, இரத்த பாசத்தின் அருமை உனக்கு தெரியாமல் பேசாதே என்றான் சேகர் தெருவில் ஓடிக்கொண்டே. கீதா அவனை பார்த்து ஸ்தம்பித்து நின்ற அதே சமயத்தில் தெருவில் அண்ணா அண்ணா என்று கூப்பிட்டு கொண்டே ஓடி வரும் தம்பியை பார்த்து சங்கரனும் திகைத்து நின்று விட்டார். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன பாசமாக இருந்தாலும் இரத்த பாசத்துக்கு ஈடு இணையே இல்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இங்கேயும் நடந்திருக்கு. ஆனால் இந்த கீதா கூட சேர்ந்து இந்த சேகரும் போட்ட நாடகம்லாம் கொஞ்சம் ஓவர் தான். பாவம் அந்த சங்கரனை எப்படிலாம் ஏமாத்திருக்காங்க. நல்ல வேளை அதை சேகர் வந்து உணர்ந்துட்டானே, அதுவும் கீதாவோட வாயாலேயே சொல்ல வச்சு அதை சேகர் உணர்ந்த தருணம் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த கதையோட நோட்டிஃபிகேஷன் வரணுமா இல்லையா, அதுக்காக தான் சொல்கிறது. Okay friends, bye, thank you.